ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இன்றைய புனிதர் புனித ரெய்மண்ட் நொனாத்துஸ் என்பவர். பேறுகாலத்தில் உதவி செய்யும் மருத்துவச்சிகளின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஸ்பெயின் நாட்டில் உர்ஜெல் மறை மாவட்டத்திற்குட்பட்ட போர்டெல்லா என்னும் இடத்தில் ஆயிரத்தி இருநூற்றி நான்காம் ஆண்டு பிறந்தவர் இவர். ஏழ்மையாக இருந்தாலும் சமூகத்தில் மதிப்புமிக்க குடும்பம் இவர்களது குடும்பம். இவர் கருவில் இருந்தபோது குழந்தையின் வரவுக்காக தாயின் உறவினர்களும் ஆசை ஆசையாய் காத்திருந்தார்கள். அந்தோ பரிதாபம், குழந்தை பிறக்கின்ற நேரத்தில் குழந்தை வெளியேறும் முன்னே தாய் இறந்தார். குழந்தை வயிற்றிலிருந்து எடுக்கப்பட்டது. அதனால் பிறக்காதவர் என்ற பொருளுடைய நொனாத்துஸ் என்ற பெயரும் இவருக்கு அமைந்தது. குழந்தை பருவம் முதலே பக்தியும் திறமையும் நிறைந்த மகனாக ரெய்மண்ட் வளர்ந்து வந்தார். இளைஞனானவுடன் வீட்டிலுள்ள தோட்டத்தை மகன் கவனிக்க வேண்டுமென்று தந்தை விரும்பினார். மகனோ இறைவனுக்கு தன்னை அர்ப்பணிக்க விரும்பினார். மகனுக்கு இறை அழைத்தல் இருப்பதை கண்டு கொண்ட தந்தை அனுமதியும் அளித்தார். வட ஆப்பிரிக்காவை சேர்ந்த மூர் இனத்தவர்கள் கிறிஸ்தவர்களை அடிமைகளாக்கி அதில் ஆனந்தித்து வந்தார்கள். இவர்களிடம் சிக்கிக்கொண்ட கிறிஸ்தவ அடிமைகளை மீட்பதற்காக மார்சிடாரியன் என்ற சபையை புனித பேதுரு நொலாஸ்கா ஆரம்பித்தார். புனித ரெய்மண்ட் கிறிஸ்துவின் விழுமியங்களையும் கிறிஸ்தவ போதனைகளையும் சென்ற இடங்களிலெல்லாம் மக்களுக்கு போதித்து வந்தார். இதனால் பல மக்கள் மனமாற்றம் பெற்று இறை வழியில் நடந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அல்லல் படும் மக்கள் ஆனந்தம் கொள்வதற்கு ஆர்வமாய் உழைக்கிறவர்கள் ஆண்டவரின் திருப்பாதம் அமர்கிறார்கள் என்பதற்கு இலக்கணமாக இப்புனிதர் விளங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.